நம்ம பார்க்க போறது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ. ஒரு ஐயாயிரம் இருந்துச்சுன்னா நம்ம வந்து இந்த ஒரு தென்னை மரம், இது வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பது அடி இது உயரம். இந்த ஒரு தென்னை மரத்தை வந்து இங்கேருந்து நம்ம அப்படியே எடுத்து இங்கேயோ இங்கேயோ நம்ம வேணுங்கிற இடத்துல அப்படியே மாத்தி வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னா நம்ப முடியுமா?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
அந்த வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வந்து அந்த பெல்ட்டை வச்சு தூக்குறாங்க. அந்த பெல்ட் சப்போர்ட்லயே மொத்த தென்னை மரமும் வந்துருச்சு. இதே மாதிரி நீங்க மரம் இருக்கு, அதனால வந்து வீடு கட்ட முடியல, இல்ல மரத்தை வெட்டணும்னு இருக்கீங்க, அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. தென்னை மரம் ஆக்சுவலா இங்க இருந்தது கிடையாது, வந்து ஒரு பதினஞ்சு மீட்டர் தூரம் அங்க இருந்த ஒரு தென்னை மரத்தை எடுத்து இங்க ஷிஃப்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா, தென்னை மரத்தை எடுக்கணும்னா ஃபர்ஸ்ட் மேல உள்ள கிளையெல்லாம் வெட்டிடணும். எதுக்காக அப்படின்னா, நம்ம இப்போ எடுக்கும் போது மேல உள்ள கிளையெல்லாம் வெயிட்டா இருக்கும், ஒரு சைடு சாயும், அதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மேல உள்ள கிளையெல்லாம் ஃபர்ஸ்ட் வெட்டிட்டாங்க. சுத்தி வந்து அந்த வேர் வந்து இதுக்கு தென்னை மரத்துக்கு எப்படி இருக்கும்னா சின்ன சின்னதா இருக்கும், ஆனா நிறையா இருக்கும். அது சுத்தி குழி நோண்டிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, கிரேனை வச்சு சப்போர்ட் பண்ணிட்டு என்ன பண்ணிருப்பாங்க, மேல பூம்ல இருந்து ஒரு பெல்ட் கட்டி அந்த கிரேன்ல இருந்து அந்த பெல்ட்டை வச்சு தூக்குறாங்க. அந்த பெல்ட் சப்போர்ட்லயே மொத்த தென்னை மரமும் வந்துருச்சு. கொஞ்சம் கொஞ்சமா மெதுவா நவுத்தி கொண்டாந்து ஆல்ரெடி இங்க ஒரு குழி வெட்டி வச்சிருந்தாங்க. கிரேன் சப்போர்ட்டோட கொண்டாந்து இந்த மரத்தை அப்படியே இங்க வச்சுட்டாங்க. இது வந்து நான் அந்த மரம் வச்சு மூணாவது நாள் இருக்கிற வீடியோ இது. இது என்னன்னா, இது சுத்தி ஃபுல்லா மண்ணு கொட்டிட்டு தண்ணியை ஊற்றி நல்லா குழச்சி விட்டுருக்காங்க, நல்லா செட் ஆகுறதுக்காக. இந்த மரம் வந்து சர்வைவ் ஆனிச்சா இல்லையான்றது ஒரு பதினஞ்சு இருபது நாள் ஆகும் தெரியறதுக்கு. இவங்களே வந்து ஒரு ட்ரையல் அண்ட் எரர் மெத்தட்ல தான் வந்து ஒரு இந்த மரத்தை வெட்டக்கூடாது அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்துல தான் பண்ணியிருக்காங்க. செலவானது எவ்வளவுன்னா ஒரு ஐயாயிரம் ரூபாய் தான். ஐயாயிரம் ரூபாய் செலவு பண்ணி இந்த மரத்தை எடுத்து வேற ஒரு இடத்துல நட்டுட்டாங்க. இப்போது இது கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷம் பழமையான மரம். இந்த மரத்தை வெட்டுறது ஈஸியா வெட்டிடலாம். ஆனா இந்த மரத்தை திருப்பி கொண்டு வரணும்னா முப்பது வருஷம் ஆகும். நிறைய பேர் வீட்டில் இருக்கும், நீங்க வீடு வந்து கட்டணும்னு நினைப்பீங்க, ஆனா மரம் இருக்கும், அதை வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம இருப்பீங்க. ஈஸியா வந்து வெட்டிட்டு மரத்தை வித்துருவீங்க. அது மாதிரிலாம் பண்ணாம நீங்க மரத்தை வந்து பாதுகாக்கணும், இல்லை வந்து ஏதோ ஒரு யூஸ்ஃபுல்லா பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நீங்க சொல்றது என்னமோ சரிதானே.
சர்தான்னு சொல்லிட்டா போதாது தம்பி, நல்லத சொல்றவனை நாட்டுல வாழ வைக்கணும்ன்ற.